நம்மளோட அறிவியல் நாளுக்கு நாள் அட்வான்ஸா வளர்ந்துட்டு போய்கிட்டே இருக்கு. ஒரு காலத்துல நாடோடிகளா இருந்தபோது நம்ம பூமியை தவிர வேற எதுவும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். பிறகு பூமி தான் மையம், பூமி தான் எல்லா வான் பொருளையும் சுற்றி வருதுன்னு நம்பிட்டு இருந்தோம். பிறகு பூமி மையம் இல்ல, சூரியன் தான் மையம், அதை சுற்றி தான் எல்லா ஆப்ஜெக்டும் சுற்றி வருதுன்னு கண்டுபிடிச்சோம். தேடல் வளர வளர நமது விஞ்ஞானமும் சேர்ந்து வளர ஆரம்பிச்சது. ஆரியப்பட்டாவில் தொடங்கிய வான் தேடல் கோப்பர்னிக்கஸ், கெப்லர், எட்வின் ஹப்பிள் வரைக்கும் சில நூற்றாண்டுகளிலே பல ஆச்சரியமான பிரமிக்க வைக்கும் வான் சார்ந்த உண்மைகளை உலகத்துக்கு நிரூபிச்சது. இன்னைக்கு மற்ற கிரகத்துக்கு சென்று ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறோம். ஆனா பிரபஞ்சம் பற்றிய உண்மையான விஷயங்கள் 100 கோடியில ஒரு பங்கு அளவுக்கு கூட நாம தெரிஞ்சுக்கல என்றதுதான் மெய்ஞானம் கலந்த உண்மை என்றதை நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். Welcome viewers. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அறிவியல் என்னதான் வளர்ந்திருந்தாலும் நமது கற்பனைக்கும் அறிவுக்கும் தாண்டி இன்னும் இந்த பிரபஞ்சத்துல விளக்கவே முடியாத நிறைய விஷயம் இருக்கதான் செய்யுது. அப்படிப்பட்ட சில விஷயங்களை இந்த வீடியோல நீங்க நாம பார்க்கலாம். வணக்கம், இது mister science Tamil. Runaway black hole. நம்மள நிறைய பேருக்கு பிளாக் ஹோல் கருந்துளைகள் பற்றிய விஷயங்கள் நல்லாவே தெரியும். ஆனா எத்தனை பேருக்கு ரன்வே பிளாக் ஹோல் என்ற விஷயத்தை பற்றி தெரியும்? கடந்த 2023 தான் இந்த மாதிரி ஒரு பிளாக் ஹோல் இருக்கிறதே கண்டுபிடிச்சாங்க. ஆக்சுவலி ஒரு பிளாக் ஹோல்ன்றது ஒரு galaxy ஓட மத்தியில இருக்கும். ஆனா இந்த பிளாக்ஸோட வால் பகுதியில தான் நட்சத்திரங்களை அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சூரியன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி 2 கோடி சூரியன்கள் ஒண்ணு சேர்ந்தா எவ்வளவு பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த பிளாக் ஹோல் பெருசா இருக்குதான். இது பார்க்க வால் நட்சத்திரம் போல இருக்கும். நமக்கு தெரியும் பிளாக் ஹோல் கடந்து போற வழியில எது இருந்தாலும் அது தனக்குள்ள ஈர்த்துக்கும் அப்படின்னு, ஈவன் ஒளி உட்பட. இந்த பிளாக் ஹோலும் அப்படிதான். தான் கடந்து போற வழியில எந்த எலிமெண்ட் இருந்தாலும் அதை உறிஞ்சி இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். இதனோட வால் பகுதி மட்டும் 2 லட்சம் ஒளியாண்டுகள் இருக்கலாம்னு கணிக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மில்கி வே galaxy ஓட அளவு மட்டும் 1 லட்சம் ஒளியாண்டுகள் இருக்கலாம்னு நம்பப்படுது. ஆனா இந்த ரன்வே பிளாக்கோட அளவு மட்டும் 2 லட்சம் ஒளியாண்டுகள் அப்படின்னா அதோட சைஸ் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். சரி, எப்படி இந்த ரன்வே பிளாக் ஹோல் உருவாயிருக்கலாம்னு ஒரு கான்செப்ட், ஒரு தேரியை முன் வைக்கிறாங்கன்னா, 3 சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்களை கொண்ட galaxy கள் ஒன்னோட ஒண்ணு மோதிக்கும் போது அதுல இருந்து ஒரு galaxy மட்டும் தனியா பிரிஞ்சு போயிருக்கலாம்னு சொல்றாங்க. ஜஸ்ட் இது ஒரு கான்செப்ட், ஒரு தெரியாத முன்வைக்கிறாங்க தவிர இது இப்படிதான் உருவாகி இருக்கும்ன்றதுக்கு எந்த ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரத்தையும் முன்வைக்க முடியல. Fermi bubbles. நம்ம மில்கி வே galaxy ல ஒரு மிஸ்டீரியஸான விஷயங்கள்ல ஒண்ணுதான் ஃபெர்மி பபிள்ஸ். அது என்ன ஃபெர்மி பபிள்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம மில்கி வே galaxy இருக்கு இல்லையா, இதோட மையத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளாக் ஹோல் தான் சாஜிட்டேரியஸ் ஏ. இதை எக்ஸ்ரே உதவி கொண்டு பார்க்கும்போது அதுக்கு மேல்புறமும் கீழ்ப்புறமும் சேர்ந்து ஒரு பபிள் டைப்ல ஃபார்மேஷனா கிரியேட் ஆகியிருக்கு. இதுக்கு பேர் தான் ஃபெர்மி பபிள்ஸ். சரி, இது எப்படி உருவாகி இருக்கலாம்னு ரிசர்ச் பண்ணும்போது அந்த சாஜிட்டேரியஸ் ஏ பிளாக் ஹோல் இருக்கு இல்லையா, அதுல ஏற்பட்ட எனர்ஜெட்டிக் எரப்ஷன் மூலமா இந்த ஃபெர்மி பபிள்ஸ் உருவாகி இருக்கலாம்னு ஒரு கருதுகோளை முன்வைக்கிறாங்க. இதோட சைஸ் அளவு அப்படின்னு பார்த்தோம்னா 25 ஒளியாண்டுகள் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. சரி, இதுக்கு உள்ள என்ன இருக்கலாம்னு தேடும்போது காஸ்மிக் ரேஸ் சொல்லக்கூடிய வேகமா நகரக்கூடிய துகள்களால நிரம்பி இருக்கிறதா நம்பப்படுது.
ஸோ இது எல்லாமே ரொம்ப வெப்பமான வாயுக்கள். அதனால எக்ஸ்ரே மூலமாக தான் பார்க்க முடியும். ஃபைனலாக இது எப்போ உருவாகி இருக்கலாம்னா 2.6 மில்லியன் வருஷத்துக்கு முன்னே இதோட ஃபார்மேஷன் தொடங்கி இருக்கலாம் நம்பப்படுது. இதை பற்றின ஆராய்ச்சியிலும் இன்னும் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. OGLE 2005 BLG 390 LB இந்த மாதிரி ஒரு கோள் இருக்குது. முதல் முதல்ல 2006 தான் கண்டுபிடிச்சாங்க. ஆக்சுவலி இந்த கோள் எங்க இருக்குன்னு சொன்னா நிச்சயமா தலை சுத்திடும். ஏன்னா நம்ம பூமி இருக்கு இல்லையா, நம்ம பூமியில இருந்து 20,000 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கிற ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வந்துட்டு இருக்கு. ஃபேக்டா சொன்னா நம்ம முன்ன பார்த்தோம் இல்லையா, இந்த சாஜிட்டேரியஸ் என்ற பிளாக் ஹோல் நம்மளோட மில்கிவே galaxy யோட மத்தியில இருக்குன்னு. அந்த சாஜிட்டேரியஸ் பக்கத்துல இருக்கிற ஒரு நட்சத்திரத்தை இந்த கோள் சுற்றி வந்துட்டு இருக்கு. நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், எப்படி இவ்வளவு தூரத்துல இருக்கிற ஒரு கோளை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு. ஆக்சுவலி நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய, நம்ம galaxy யில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் கோள்களையும் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மெத்தடு தான் கிராவிடேஷனல் மைக்ரோலென்சிங் மெத்தடு. ஆக்சுவலி நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, இதை படிச்ச பக்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் இவ்வளவு தூரத்துல இருக்கிற இந்த கோளை கண்டுபிடிச்சாங்க. இப்போ இந்த கோள் எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு தெரியாது. ஏன்னா 20,000 வருஷத்துக்கு முன்ன எப்படி இருந்ததோ அந்த நிலைமையில தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்த்தா இந்த கோள் டெம்பரேச்சர் -250 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் நம்பப்படுது. இதுக்கு காரணம் தான் சுற்றி வரக்கூடிய நட்சத்திரம் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சூரியன் மாதிரி இல்லாம அதுக்கு அடுத்த ஸ்டேஜான ரெட் ட்வார்ஃப் என்ற நிலைமைக்கு போயிடுச்சு. அதனால அதிக வெப்பமா இல்லாததுனால இந்த கோளம் அதிக குளிர்ச்சியான தன்மைக்கு போயிடுச்சு. The great attractor. இப்போ நம்ம பார்க்க போறது இந்த பிரபஞ்சத்தோட எல்லை எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா மனிதனால கண்டுபிடிக்கப்பட்ட தூரம் அப்படின்னு பார்க்கும்போது, அப்சர்வபிள் universe அப்படின்னு பார்க்கும்போது 93 பில்லியன் லைட் இயர்ஸ். இப்போ நம்ம பூமியில இருக்கும். இந்த பூமி solar system ல இருக்கு. solar system மில்கிவே galaxy யில இருக்கு. இந்த மில்கிவே galaxy 10க்கும் மேற்பட்ட galaxy கள் கொண்ட ஒரு லோக்கல் குரூப்ல அமைஞ்சிருக்கு. இந்த லோக்கல் குரூப்பும் 1000க்கும் மேற்பட்ட galaxy களை கொண்ட விர்கோ கிளஸ்டர் இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த விர்கோ கிளஸ்டரும் லேலங்கையா சூப்பர் கிளஸ்டர் என்ற லட்சக்கணக்கான galaxy கள் கொண்ட பகுதியில ஒரு பார்ட்டா இருக்கு. இப்படி லட்சக்கணக்கான கிளஸ்டர்கள், galaxy கள், கோள்கள், நட்சத்திரங்கள்னு இப்படி எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்தை நோக்கி ஈர்க்கப்படுது. அந்த இடம் தான் the great attractor. இந்த great attractor நம்ம பூமியில இருந்து 250 மில்லியன் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதனோட அளவு அப்படின்னு பார்த்தோம்னா 400 கோடி ஒளியாண்டுகள் இருக்கலாம்னு கருதப்படுது. 1970ல இருந்து இப்போ வரைக்கும் great attractor பத்தின ஆராய்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த இடத்துல என்ன மாதிரியான விளைவுகள் நடந்திருக்குன்னு எந்த ஒரு டேட்டாவையும் கொடுக்க முடியல. சில வருஷத்துக்கு முன்ன அந்த great attractor பத்தின ஆராய்ச்சி நடக்கும்போது அந்த இடத்துல ஆல்பா சூப்பர் கிளஸ்டர்னு ஒரு இடத்த கண்டுபிடிச்சாங்க. ஃபார்ச்சுனேட்லி அந்த இடமும் இந்த great attractor மூலமா இழுக்கப்படுறதுன்னு கவனிக்கிறாங்க. சரி, இவ்வளவு பெரிய கிளஸ்டர்ஸை கண்டுபிடிச்சாச்சு, அதையும் தாண்டி என்ன இருக்கலாம்னு அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல த ஷார்ப்லி சூப்பர் கிளஸ்டர் என்ற இடத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இது வரைக்கும் மனிதன் கண்டுபிடிச்சதுலேயே மிகப்பெரிய ஒரு சூப்பர் கிளஸ்டர்னா அந்த ஷார்ப்லி சூப்பர் கிளஸ்டர் தான். இதுக்குள்ள 8000க்கும் மேற்பட்ட galaxy கள் இருக்கலாம்னு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதனோட சைஸ், மாஸ், நிறை அப்படின்னு எவ்வளவு இருக்கலாம்னு பார்க்கும்போது 10 மில்லியன் பில்லியன் சூரியனுக்கு சமமா அமைஞ்சிருக்காம்.
சரி, எப்படி இந்த லட்சக்கணக்கான galaxy கள் ஒரே இடத்தை நோக்கி இந்த great attractor மூலமா இழுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் இந்த ஸ்பேஸ்ல புரியாத புதிராக செயல்பட்டு இருக்கிற டார்க் மேட்டர் என்ற விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. பிக் பேங் எப்போ நடந்ததோ அப்பவே டார்க் மேட்டர் உருவாகி இருக்கலாம்னு நம்பப்படுது. ஆக்சுவலி டார்க் மேட்டர் இந்த பிரபஞ்சம் மொத்தமும் இருக்கலாம்னு கருதப்பட்டாலும் அதை பற்றின ஆராய்ச்சிகள் நிறையவே நடந்தாலும் டார்க் மேட்டர் பற்றின உண்மைகள் வெளிக்கொண்டு வரவே முடியல என்றதுதான் நிதர்சனமான உண்மை. நமக்கு 6 அறிவு இருக்குதுன்னு நமக்கு நாமே சொல்லி கேட்டாலும் இந்த 6வது அறிவையும் தாண்டி பல விளக்க முடியாத விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்குதுன்னு நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு வீடியோ சந்திக்கும் முறை. Until signing off from Mr. Science Tamil.